ச்சே, இந்த மகா சார் ஃபோனே பண்ணாம இருக்காரு. நான் தான் எப்படி ஃபோன் பண்ணல ஃபோன் பண்ணலன்னு நினச்சிட்டு இருக்கேன். அவர் எங்கேயோ ஜாலியாக இருக்காரு. டெய்லி கிளினிக் வருவார். ரெண்டு நாள் அவரை பார்க்காம ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமா இருக்கு. யாரு
இனியால் நான் தான், உள்ள வரலாமா?
இந்த புகழுக்கு வர வேலையும் இல்லை. இந்த நேரத்துக்கு என்ன இவன் வரணுங்க? ஆ வா புகழ்.
ஹாய்.
என்ன புகழ் இந்த நேரம்?
Wow, nice bedroom, ரொம்ப அழகா இருக்கு கலர்.
சரி, விஷயத்த சொல்லு.
இனியால், நான் புதுசு புதுசாக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு நிறைய மருந்துகள் கண்டுபிடிக்கணும். நீ என் கூட பார்ட்னர் ஆகுறியா? செலவை ஷேர் பண்ணிக்கலாம்.
என்ன மாதிரி எக்ஸ்பிரிமெண்ட்டு?
அதாவது இப்போ நீ இருக்கல்ல, இப்போ உன்னை வந்து ஒரு பத்து வருஷம் பின்னாடி கொண்டு போயிடலாம். கொண்டு போனீன்னா நீ வந்து பதினஞ்சு வயசுல என்னெல்லாம் பண்ணியோ அது மட்டும் தான் உனக்கு ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய இருக்கு என்கிட்ட எக்ஸ்பெரிமெண்ட்.
ஏதாவது பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு இருக்காத. நீ சொல்றதை கேட்ட எனக்கே பயமா இருக்கு. அதெல்லாம் நான் வரல. நீயும் அந்த மாதிரி பண்ணாம அப்பா கூட பேசாம ஹாஸ்பிட்டல்ல மட்டும் பாரு.
சும்மா சப்பானி மாதிரி பேஷண்ட் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏதாவது புதுசாக கண்டுபிடிக்கணும். அதான் நீ புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன். நீ தான் பெரிய சப்பானி.
ஏதாவது தீராத நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கலாம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நீ என்னமோ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க.
இது கிட்ட கிட்டத்தட்ட ஒரு டைம் மிஷின் மாதிரி. நம்ம பின்னாடி போய் நம்ம வாழ்ந்ததை நம்ம பின்னாடி கொண்டு வந்துட்டு இருக்கலாம். நல்லா ஜாலியாக இருக்கும். அப்புறமா மாற்று மருந்து கண்டுபிடிச்சி திருப்பி இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டுக்கே வந்துடலாம்.
ஏதாவது இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு உளறிட்டு இருக்காத, கிளம்பு.
என்ன இவன் இனியால் ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கான்? இனியால்,
ஆ சொல்லுங்கப்பா.
என்ன ராத்திரி நேரம் என்ன டிஸ்கஷன்? ஆ அங்கிள், உங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் வர சொல்லி இவ்வளோ கூப்பிட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
கடவுளே, எப்படி பொய் சொல்றான்?
விருப்பம் இல்லாம யாரையும் கூப்பிடக்கூடாது புகழ். ஆமா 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 அங்கிள், வாங்க அங்கிள் நம்ம போவோம். டெய்லி நைட் நைட் புகழ் காணாம காணாம போறான். இனியால் ரூமுக்கு தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் போல. இந்த லவ் மேட்டர் எனக்கு தெரியாம போயிட்ட. சரி, அவங்க அப்பா கிட்ட பேசி முடிச்சு விட்டுருவோம். முக்கியமான விஷயம் பேசும்போது உருண்டை மண்டையை வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான். இல்லைன்னா இவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி இவட்ட ஒரு அஞ்சு லட்சமாவது வாங்கி அடுத்த மருந்து கண்டுபிடிச்சிருப்பேன். ஷே.
இவனை பார்த்தாலே பயமா இருக்கே. புதுசு புதுசா ஐடியா கொண்டு வர்றான். எப்பா இப்படி ஏதாவது ஊசி யாருக்கும் போட்டு விட்டானா என்ன ஆவறது கடவுளே. அட, ஒரு வழியா மகா சார் கால் பண்ணிட்டாரு. ஹலோ, என்ன மகா சார், இப்பதான் கண்ணு தெரியுதோ?
ஐயோ சாரி இனியால், கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ரூமுக்கு வந்து பார்த்தா மணி பதினொன்று ஆயிட்டு. ஐயோ, இன்னைக்கு ஃபுல்லாக இனியால் கூட பேசவே இல்லையே. ஃபோன் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல பண்ணிடுவோன்னு பண்ணிட்டேன்.
பரவாயில்லையே, தூங்க போறதுக்கு முன்னாடியே என்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு தோணுச்சு. நான் உங்களை பத்தி இப்பதான் யோசிச்சுட்டு இருந்தேன். போனை கையில கரெக்டா எடுக்கும்போது புகழ் வந்துட்டா ரூமுக்கு.
அவன் எதுக்கு ரூமுக்கு வரான்?
ஆமா, அதான் எனக்கும் தெரியல. திடீர்னு வந்து ஏதோ மருந்து கண்டுபிடிக்கணும், பார்ட்னர்ஷிப் போடுவோமான்னு கேட்டான். நல்ல நேரத்துக்கு அப்பா வந்து கூட்டிட்டு போயிட்டாரு.
அவன் மட்டும் வரலன்னா அஞ்சு நிமிஷம் முன்னாடியே பண்ணியிருப்பேன்.
அவன் என்ன ஏதாவது கிறுக்க மாதிரி பேசிட்டே இருப்பானோ? அவன் பேச்செல்லாம் எதுவும் கேட்டுறாதீங்க இனியால். மருந்து கண்டுபிடிக்கிற அது இதுன்னு சொல்லி உங்களை உள்ள தூக்கி வச்சிட போறான்.
சேச்சே, எனக்கு அவனை சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் அவன் சொல்ற ஐடியா எல்லாமே முட்டாள்தனமா இருக்கு. சரி அதெல்லாம் விடுங்க, எப்போ ஊருக்கு வர்றீங்க?
திங்கக்கிழமை வந்துருவேன்.
ஏப்பா இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? சரி சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். எனக்கு அவ்வளவா ஹோட்டல் ஃபுட்டு ஒத்துக்காது. ஆனாலும் பரவாயில்ல என்ன செய்யன்னு சொல்லி ரெண்டு தோசை மட்டும் வாங்கி சாப்பிட்டேன்.
ஓ அப்படியா, சரி உடம்ப பார்த்துக்கோங்க, சீக்கிரமா வாங்க. நான் வச்சிரட்டுமா?
ஆ okay okay, good night.
Ah good night. பரவாயில்லையே கால் பண்ணிட்டாரு.
என்ன பிச்சைக்கார பையில பணத்தை பூரா போட்ட போலுக்கு மெசேஜ் வந்ததே.
ஆமா, இனிமே நீங்க ஒரு பைசா கூட யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது எலிஃபன்ட் மேடம்.
இனிமேலாம் ஏமாற மாட்டேன். இனி இந்த முப்பது லட்சத்தை எப்படி அறுபது லட்சமா ஆக்குறது, தொண்ணூறு லட்சமா ஆக்குறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
பேங்க்லயே கிடக்கட்டும் எலிஃபன்ட் மேடம், வேற எதுவும் பண்ணாதீங்கோ.
அதெல்லாம் எனக்கு தெரியும். பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் மாதிரி இரி, தேவையில்லாம ரொம்ப மூக்க நுழைக்காதன்னு.
எலிஃபன்ட் மேடம், இந்த ஹேர் ஸ்டைலு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமா அழகா இருக்காவ. நானே முடி போயிட்டுன்னு வேதனையில இருக்கேன். அப்பப்ப விக்கு வச்சுக்கிட்டு தெரியுதா தெரியுமா? ஆஹ் நல்லாவா இருக்கு பரங்கிக்கா மாதிரி.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
சரி போ, போய் வெளியே போய் நெல்லு. விட்டா போதும் பேசிட்டே இருப்பான்.
அந்த பேங்க் மேடம் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கோ, வெளியே நிக்காங்கோ.
யாரு பூச்சி அம்மாளா? வெளியே எதுக்கு நிக்கா? உள்ள கூப்பிடு. ஒருவேளை கடன் கடன் எதுவும் கேட்க வந்துட்டாலோ? காசு பணம் இருக்குன்னு தெரிஞ்ச ஆளுகளுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் சொல்லிட்டாலே போதம்மா, குடு குடு குடுன்னு வந்து அரிக்குங்க. என்ன பூச்சி எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க?
பர்சனலாக கொஞ்சம் பேசிட்டு போகணும் அதான் வந்தேன்.
இருங்க மேடம், உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரேன்.
இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் இப்போ கிளம்பிடுவேன்.
பிச்சை அடக்கி வாசி, ஜூஸ் கொடுக்க போறானா.
பானுமதி, உனக்கும் உன் புருஷனுக்கும் டைவர்ஸ் ஆயிட்டு இதுக்கு மேலே நீ அவர் எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டல. ஏன்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பத்தியா, அதான் கேட்டு போலான்னு வந்தேன். ஆனால் விவாகரத்து பத்திரம்லாம் வந்துட்டு.
எப்ப என்னமோ இவ பெத்த பொண்ணு மாதிரி ரொம்ப நீட்டுதான்.
பெத்தாதான் பிள்ளை கிடையாது, வளர்த்தா தன்னால் அந்த அன்பு வந்துருமா?
நீ என்னமோ வளர்த்துக்க, என்ன இப்ப உனக்கு வேணும்?
இல்லை சரவணனை தேடி நீ திருப்பி எதுவும் போவியா, இல்லை அவங்க கூட சேர்ற எண்ணம் எதுவும் இருக்கா, அதை கேட்டு போலான்னு தான் வந்தேன்.
இங்கே இரு, எனக்கு சரவணன் கூட சேரணும் வைக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாம விவாகரத்து கொடுத்து முடிச்சு விட்டாவ. அவன் எவளையும் கல்யாணம் பண்ணிட்டு போகட்டும். ஆனா நான் சரவணன் பைசா கேட்டுட்டே தான் இருப்பேன், அதுல நீ தலையிடவே கூடாது.
பொண்டாட்டிங்கிற உறவு முடிஞ்சதுக்கப்புறம் நீ எப்படி அவங்ககிட்ட காசு கேட்க முடியும்?
அது நான் என்னமும் கேட்டு போறேன், உனக்கு என்ன வந்திருக்கு?
அப்ப நீ என் பொண்ணோட வாழ்க்கையில குறுக்க வருவியா? அப்ப உனக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இருக்கா?
ஏப்பா நெய்யி நெய்யி நெய்யன்னு சேர்ந்து வாழே சேர்ந்து வாழுன்னு. யார் இப்ப சேர்ந்து வாழணும்னா? சேர்ந்தெல்லாம் வாழ மாட்டேன். காசு பணம் அது எங்களுக்குள்ள டீலிங் இருக்கும்.
இதுக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
ஏம்மா உன் மவளுக்கு தாராளமா கல்யாணம் பண்ணி கொடுமா, நாங்க ஒன்றும் சக்களத்தி சண்டை போட மாட்டோம்.
ஆ சரி, அது எனக்கு போதும். பேங்க்ல பணம்லாம் டெபாசிட் பண்ணியாச்சு.
ஆ மெசேஜ் வந்தது வந்தது.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எஃப்டியா மாத்தி விட்டுறட்டுமா?
அப்படின்னா என்னது?
அஞ்சு வருஷத்துக்கு அந்த பணத்தை நீங்க எடுக்க முடியாது, ஆனா அதுல இருந்து வட்டி வந்துட்டு இருக்கும்.
எலிஃபன்ட் மேடம் ஓகே சொல்லுங்க, அது நல்லதுதான்.
ஆ அஞ்சு வருஷத்துக்கு இவங்க பேங்க்ல வச்சுக்கிடுவாங்களா, நாங்க எடுக்க கூடாதா? உன் சுவாலிய பாத்துட்டு போ, நான் எப்ப கேட்டாலும் பணத்தை தரணும். ஓடு.
பேங்க்னா சேஃபா இருக்கும், பாத்துக்கோங்க.
அந்த ஈர வெங்காயம் காஞ்ச வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு.
பானுமதி, கொஞ்சம் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க.
ஏம்மா காரியம் இல்லாமலாம் நீ தேடி வந்திருக்க.
எப்படிதான் இங்க வேலை செய்யறியோ?
ஏன் உனக்கு அவன் வேணுமோ, வேலைக்கு கூட்டு போலான்னு அலையுதியோ?
உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் எலிஃபன்ட் மேடம்.
சரி சரி போ, சிம்மிக்கு போய் சோறு வை. பணத்தை பேங்க்ல போடணுமா, இவங்க பிடிச்சு வைப்பாங்களாம், வட்டி கொடுப்பாங்களாம். நானே அந்த பணத்தை எங்கேயாவது விட்டு டபுளா மாத்தணும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். வந்துட்டா பெருசா பேசுறதுக்கு நரைச்ச முடி. எடி ரெண்டு பேரும் என்ன செய்வீங்க? அந்த பாத்திரத்தை கழுவி போட்டீங்களாட்டி? ஏம்மா எல்லாம் கழுவிட்டோம்மா. ஏம்மா நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போயிட்டாரோம்மா. ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
இம்மா நானும் அக்காவும் காலேஜ் ஒரே காலேஜ் தானம்மா போகிறோம். காலேஜ் முடிஞ்சது நாங்கள் ரெண்டு பேரும் கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு வரலாமாம்மா? அதான் போய் கேட்டு வரட்டுமா?
கம்ப்யூட்டர் கிளாஸ் எதுக்குமா?
பிள்ளைகள் ஏதாவது புதுசாக கற்றுக்கணும்க்கா, போட்டு சேர்த்து விடுங்க.
இக்கா கம்ப்யூட்டர்லாம் படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி எப்படியோ ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் மட்டும் மாசம் கட்ட சொல்லுவோம்லாட்டி, அப்புறம் ரெண்டு பேருக்கு பத்தாயிரம் எங்க போவ?
ஏக்கா தெரியலக்கா, அம்புட்டுலாம் வராதுன்னு தான் நினைக்கங்க. ஒரு மாதம் ஆயிரம் ரூபா தான் கேட்பானவ.
ஏட்டி அப்ப நாங்களும் வாரோம், இவ்வேலையெல்லாம் என்னன்னு விசாரிச்சுட்டு வருவோம்.
ஏம்மா நாங்களே போயிட்டு வந்துருந்தோம்மா, எதுக்கும்மா எல்லாரும் கும்பலாக போயிட்டு? பெரிய பிள்ளைகள் தானக்கா, போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும். சரிம்மா நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் வெளியே தான் உட்காந்துருப்போம்.
எம்மா போயிட்டு வரோம். ரோட்ல போகும்போது கவனமா போகணும், வண்டி கிண்டி வரும், பார்த்து கிராஸ் பண்ணணும், அங்க எங்க நிக்க கூடாது. நேரா போன வேலையை முடிச்சிட்டு வந்துகிட்டே இருக்கணும். சூசை குடிச்சேன் தண்ணியை குடிச்சேன்னு அங்க நேரத்தை கடத்துனீங்கன்னா யாராட்டும் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்துருவாவோ, அப்புறம் அப்பா என்னைய அடி வெளுத்துருவாரு.
அப்பா என்னைக்குமே உன்னை அடிச்சிருக்கேன், நீ தான் அப்பாவை அடிப்ப.
சு சொன்னதை மட்டும் செய்யுங்க சரியா? அங்கங்க நிக்க கூடாது. யாராட்டும் நம்ம தெரிஞ்ச அளவு பார்த்துட்டோம்னா எம்மா பங்கஜ பிள்ளைகளா ரெண்டு பொட்ட பிள்ளைகளே ரோட்ல ஒத்தையில விட்டுருக்கா, எப்படிலாம் அலையுதுவோன்னு அசிங்கமா பேசி விடுவாள் ஓட்டி. ஏ அம்மா அரை மணி நேரத்துல வந்துடுவோம் தாயே
ஏக்கா ஏன் அந்த பிள்ளைகளுல இப்படி ஆசுதிய? ஆ நம்ம ஊரில் அப்படிலாம் ஒன்றும் நடந்துராது. அந்த பிள்ளைகளுவ எங்கே போகுது? கம்ப்யூட்டர் கிளாஸ் தானே போகணுங்காளுவோ.
ஏம்மா நெட்ட வெளியத்த வாயிலேருந்து இன்னைக்கு தான் நல்ல வார்த்தையே கேட்டிருக்கேன்.
அப்படின்னு சொல்லும், திடீர்னு போட்டும் விடும். அப்படி இல்லாட்டி நமக்கு தெரிஞ்சவளவ தெரியாதவளவ சொந்தக்காரி கிந்தக்காரின்னு ஏதாட்டு பேசி விடுவாளுவோ, அவ்வளோ பாட்டுக்கு பேசிட்டு போயிருவாளோ பார்த்துக்கோ. நம்ம பிள்ளை பேரு ஒருக்க கெட்டுச்சுன்னா திருப்பி பேரை நம்ம மாற்ற முடியுமா?
பூமர் ஆண்டி மாதிரியே பேசிக்கிட்டு இருங்க. வாங்கக்கா.
நம்ம இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் பப்ளிக்கம் பேரே வைப்பா.
எலிச்சக்கா வாங்க வாங்க, இப்போதான் தேடிட்டு இருந்தேன் உங்களை காணுமேன்னு.
ஆமாம்மா, அப்பதே வரணும்னு நினைச்சேன், கொஞ்சம் நேரம் ஆயிட்டுமா. கொஞ்சம் தள்ளி ஏறியுமா, நாங்கள் ஒரு வாரமாக உட்காருவேன்.
எங்க எப்போ உங்க மாவட்ட பேச போறீங்க? அந்த பிள்ளை பாவம் போல அலையுது.
பேசுவோம் டி, எங்க ஓடியா பேர போறா? பேசுவோம் பேசுவோம். இந்த மகாராஜனுக்கு ஒரு கல்யாணம் முடியட்டும். நல்ல கதையா இருக்க. மகாராஜன் என்னைக்கு கல்யாணம் முடிச்சு நீங்க என்னைக்கு உங்க மாவட்ட பேச? இதெல்லாம் ரொம்ப ஓவர் இழிச்சக்கா. ஏம்மா கொஞ்ச நாள் விட்டு பிடிங்கம்மா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்ச நாள் போட்டோம், பேசாம எங்க பேருவேன் போ.
சரி, நீங்க ரொம்ப தான் வீம்பு பிடிச்சிட்டு இருக்கீங்க, பாவம் அந்த பிள்ளை.
இளிச்சக்கா, மொட்டை மேனேஜரை கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நீ கொஞ்சம் ஓவரா தான் போற, கொஞ்சம் அடக்கி வாசி சொல்லிவிட்டேன். ஏம்மா ஆனா உனா அந்த மனுஷனை பேசுதாளோம்மா, அவர் பாவம் இருக்கிற இடம் தெரியாம இருக்காரு, அவரை போட்டு பேசிட்டு நடக்கா.
எல்லா பிச்சைக்காரிகளும் இங்கதான் இருக்காளுவளா? இந்தாங்கட்டி பிரியாணி வாங்கிடுங்க.
கொண்டா கொண்டா.
ஐயோ இளிச்சக்கா, நீங்க இருக்கீங்களா? நீங்க எப்பவுமே இங்க வரமாட்டீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு நான் வாங்கலையே.
பரவாயில்லம்மா, எனக்கு வேண்டாம்.
ஏய் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க.
என்ன பானுமதி, சந்தோஷமா ஏதோ பிரியாணி வாங்கி கொடுக்க? இளிச்சக்கா வாங்க, இதை நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிடுவோம்.
இல்லம்மா எனக்கு வேண்டாம்மா. என்ன பானுமதி சிக்கன் பிரியாணிலாம் கொடுத்துருக்க?
ஆமா, அது ஒண்ணுமில்ல, என்னுடைய தொலைஞ்ச பணம் எனக்கு திருப்பி கிடைச்சிட்டு வந்துக்கிடுங்க. அது கிடைச்சிருந்தா ஒரு மூணு பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு வேண்டியிருந்தேன். அதான் எதுக்கு பிச்சைக்காரிய தேடி ரோடு ரோடா அலையணும், நீங்க ரோட்ல தானே உட்காந்துருப்பீங்க, அதான் கொண்டு வந்தேன். உன் திமிர் பட்டு குறையவே குறையாது. இந்த உன் பிரியாணி. சாப்பாட்டை ஏண்டி வீணடிக்கீங்க தென்னங்கட்டி?
இவன் நல்ல வேலையை எப்படி வில்லங்கமா பண்ணுவான்னு தான் நான் இவட்ட வாங்கவே இல்லை.
புது பிரியாணி ஒரு டப்பாவே இருநூறு ரூபா சொன்னா, தின்னுருங்க, வீணாக்காதீங்கடி. ஒழுங்கதிதான் எடுத்துட்டு போயிரு. நான் ஏதோ பாசத்துல கொடுக்கான்னு பார்த்தா சி. ஆமா, இவ்வளவு இவளுக்கு பாசத்துல கொடுக்கணுமாமே, பாசத்துல.
என்ன இங்க ஒரே சத்தக்காடா இருக்கு?
<laughs> வா வா, நல்ல வீட்டை திறந்து போட்டு வாயை பிளந்து தூங்கின போல நேத்து.
ஏன் உண்மையை சொல்லு, நீ தானே என் பணத்தை எடுத்த?
சின்ன திருத்தம், பணத்தை எடுத்தது நான், ஆனா அது ஓன் பணம் இல்லை, என்னுடைய பணம். அஞ்சு லட்சத்தை எப்ப கொடுக்க போற?
உனக்கு வெக்கமால வீட்டுக்குள்ள நாய் மாதிரி நுழைஞ்சு பணத்தை எடுத்துட்டு போயிருக்க.
பாத்தியா, நீ எப்படி கெட்டது பண்ணி அந்த பணத்தை சம்பாதிச்ச, அது எப்படி எனக்கே வர வேண்டிய நேரத்துல வந்துட்டு. நீ போலீஸ்ல சொன்னாலும் உன்னையே தான் பிடிச்சு உள்ள போடுவாவ. அந்த பணம் கிடைச்ச சந்தோஷத்துலதான் எல்லாருக்கும் ட்ரீட் வைக்க.
என்ன இவ்வளவுக்குள்ளே குசு குசுன்னு பேசுதாளுவோ?
ஏ பிச்சைக்காரியலா, பிரியாணியை தின்னங்கட்டி வீணாக்காதீங்க. அறுநூறு ரூபா ஆயிரும் மூணுக்கு சேர்த்து. இனிமே ரோடு ரோடா போய் உட்காந்து பிச்சை எடு. என்ன நீ களவாண்ட பைசா எல்லாம் தொலைஞ்சிட்டு பத்தியா? வரட்டா?
இருட்டி அந்த ப- பணத்தை பூரா எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். என்ன நல்ல பிரியாணியை கீழே வீசி வச்சிருக்கிய?
அது எங்களுக்கு வேண்டாமா. அவ பிச்சைக்காரங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கொடுத்துட்டு போறா. எங்களுக்கு எதுக்கு இந்த பிரியாணி வாங்கினா சாப்பாடு கலந்து போயா இருக்கும்.
ஆமா சரி, என்ன செய்ய, வீணாயிடக்கூடாது, எடுங்கக்கா.
பல்ல தட்டி விட பத்துக்க, கேவலப்படுத்திட்டு போற, எடுத்து திங்கணுமோ? மான மரியாதை நமக்கு.
உணவுப் பொருளை வீணாக்க கூடாதுக்கா.
உன் மோர வீணாக்க கூடாதுப்பா.
அப்போ உங்க யாருக்கு இது வேண்டாம், அப்படித்தானே?
ஆமாம்மா, வேண்டாம் வேணாம், நீ எடுத்துட்டு போ, இல்லைன்னா குப்பை தொட்டியில கொண்டு போடு.
நான் இதை எடுத்துட்டு போறேன். இன்னைக்கு மூணு நேரத்துக்கு எனக்கு பிரியாணி கிடைச்சிட்டு சந்தோஷம் சந்தோஷம், ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷம்.
நல்ல பிரியாணி சுட சுட இருந்தது. ஏங்க அப்படி போட சொன்னீங்க? எரிச்சலாக இருக்குக்கா உங்களோட எனக்கு.
இவ்வளவு நம்மளை விட பெரிய பிச்சைக்காரியா இருப்பா அவ்வளோ போல. சாப்பாட்டுக்கு அடிச்சிட்டு சாவுது அளவுப்பா.
கொஞ்சமாட்டு மானம் ரோசத்தோட வாழு. எப்படி பிச்சைக்காரின்னு தூக்கி போட்டு போற, அதை திங்கணும்னு அலைவியோ? அப்படியாட்டி உன் புருஷன் உனக்கு சாப்பாடு போடாம வச்சிருக்கான்.
இருந்தாலுங்க நான் சாப்பாடு வீணாக்க கூடாது, நமக்கு பாவம் பிடிச்சிரும்.
ஆமாம், கொஞ்சம் யோசிக்க வேண்டிய பாயிண்ட் தான்.
ரெண்டு பேரும் கொஞ்சமாவது பெரிய பொம்பளை மாதிரி நடந்துக்கிடுங்க. அவ என்ன பேச்சு பேசிட்டு போறா, அதை போய் வாங்கி திங்கணும்னு நினைக்காங்க. நான் வேணாலும் பிரியாணி வாங்கி தரேன்டி, அப்படியே செத்துறாதுங்க போயிட்டே போயிட்டேன்னு.
நீங்கள் வாங்கி தரதா இருந்தால் ஓகே.
நல்ல பொம்பளை இழுவ வச்சிருக்காளுவோ.